கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம எல்லாருமே உடல் பலம்தான் பெரிய பலன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான பலன் என்னது அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். எபிரேயர் பதிமூணு பதினாறு, அன்றியும் நன்மை செய்யவும் தானம் தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணுமா, அதுதான் கடவுளுக்கு பிடிக்குமா, அதுதான் உண்மையான பலன். இதை எப்படி பலன் சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னா நமக்கு சரியான மனப்பக்குவம் வேணும். மனப்பக்குவம் இருந்தாலே அது பலன்தான். ஒரு காட்டுல ஒரு சிங்கம் இருந்தது. அது இந்த காட்டிலே நான் தான் பலசாலி, வேற யாருமே என்னை விட பலசாலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயமுறுத்திட்டு இருக்குமா. சின்ன முயலெல்லாம் பார்த்துச்சுன்னா கிண்டல் பண்ணுமா, ஏய் வரியா என் கூட சண்டை போடுறதுக்கு அப்படின்னு. ஒரு நாள் ஒரு பெரிய யானையை இந்த சிங்கம் பார்த்துச்சு. அது சொல்லுச்சான், இவ்வளோ பெருசா இருந்தாலும் எனக்கு இருக்கிற பலன் உனக்கு இல்லை பாத்தியா அப்படின்னு. அந்த யானை புன்னகையோட உடல் பலனா இருக்கிறது முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சான். இந்த சிங்கத்துக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு இந்த யானை இப்படி சொல்லுச்சுன்னு யோசிச்சுட்டே பின்னாடி போச்சு. திடீர்னு ஒரு கிளை முறிஞ்சு அதுல இருந்த குட்டி குரங்கு ஒன்று தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. பக்கத்துல இருந்த குளத்தோட தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. இந்த குரங்கு வெளியே வர முடியாம தவிச்சிட்டு இருந்தது. இந்த யானை வேகமா தண்ணிக்குள்ள இறங்கி போய் தன்னுடைய தும்பிக்கையால அந்த குட்டி குரங்கை எடுத்து தன்னுடைய முதுகுல வச்சு வெளியே கூட்டிட்டு வந்துருச்சு. அப்பதான் அந்த சிங்கத்துக்கு உண்மையான பலன் என்னதுன்னு புரிஞ்சிச்சு. மற்றவங்களுக்கு உதவி பண்றது தான் உண்மையான பலன். அடுத்த கதையில் சந்திப்போம்.